நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன நாளாக இந்த சேனலில் வீடியோஸ் ஒன்றும் போடலை. ஏனெண்டா நான் ஒரு கேமரா வாங்குறதுக்கு இருந்தேன். ஒரு 4 வருஷமாக அந்த கேமரா வாங்குறதுக்கு வெயிட் பண்ணி இப்போ தான் அந்த கேமரா வாங்கியிருக்கிறேன். வாங்கிட்டேன் GoPro Hero 8. அதில் unboxing இப்போ பார்க்கலாம் வாங்க. இதுதான் நான் ஆர்டர் பண்ண அந்த பாக்ஸ். இது வந்து அமேசானில் நான் வந்து எங்களோட கொம்பனியில் தான் ஆர்டர் பண்ணேன். நான் ஸ்ட்ரைட்டாக ஆர்டர் பண்ணலை, என்னோடய கொம்பனியில் ஆர்டர் பண்ணி அவங்க தான் எனக்கு வாங்கி தந்தது. அவங்க அமேசானில் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. இதான் அந்த பாக்ஸ். வாங்க உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, இதில் அவங்க என் பேர் எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. என் பேரும் நான் இந்த கப்பலில் நிற்கிறேன். உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளோட GoPro Hero 8 இருக்குது. தென் இதோட ஒரு அக்சசரிஸ் பாக்ஸ் இருக்குது. ஒரு சாண்டிஸ்க் 128 GB memory card உண்டு. அதோட கொஞ்சம் குப்பை. ஓகே, இதுதான் நம்மளோட GoPro Hero 8. இந்த பாக்ஸில் வந்து இருக்குது. இதில் என்னென்ன தந்திருக்கிறாங்கண்டு இதில் போட்டிருக்கிறாங்க. கேமரா, ஒரு பேட்ரி, இந்த கிளிப் ரெண்டு, ஒரு கேபிள், அதில் த்ரெட் உண்டு. தென் இந்த சைட்டில் வேறு ஃபீச்சர்ஸ் போட்டிருக்கிறாங்க, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இந்த கேமராவில் இருக்குண்டு. இதை எப்படி ஓப்பன் பண்ணுறது? ஓகே, இங்கே இந்த நீல கலர் ஸ்ட்ரிப்பை ரிமூவ் பண்ணி தான் ஓப்பன் பண்ணணும். இது வந்து made in China. Okay, open பண்ணுவோம். எஸ், ஓப்பன் பண்ணி இந்த பாக்ஸை வெளியில் எடுக்கணும். I think S, எடுத்தாச்சு. பாக்ஸுக்குள்ளேருந்து வெளியில் எடுத்திருக்கிறோம். வெளியில் எடுத்து பார்க்கலாம் இதோட என்னென்ன அக்சசரிஸுக்குள்ளே இருக்குது, வேறு என்ன இருக்குதுண்டு. GoPro Hero 8 தான் ஃபர்ஸ்ட் கேமரா. என்ட்டு சரியான சின்ன இருக்குது. நான் நினச்சது கொஞ்சம் பெருசாக இருக்குமெண்டு. சரியான சின்ன ஒரு கேமரா. ஓகே, வாங்க உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல் கேமரா இதிலிருந்து கலட்டி வெளியில் எடுப்போம். வெளியில் எடுத்துகிட்டு பார்க்கலாம். பெட்டியை இந்த சைட் இப்படி. ஓகே, GoPro plus இதில் கட்ஜெட் தந்திருக்கிறாங்க, எப்படி யூஸ் பண்ணுறதுண்டு. GoPro app எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தந்திருக்கிறாங்க. GoPro ஆப்புக்குரிய இது. தென் ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் தந்திருக்கிறாங்க. GoPro sticker இருக்குது, 2 ஸ்டிக்கர் GoProண்டு.
கஜெட் கைட்னஸ் புக் இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணுனா USB type C cable தந்துருக்குறாங்க. இது டைப் சி கேபிள். இது gopro பேட்ரி இருக்குது. இதுதான் gopro hero 8 battery. சரியான சின்ன பேட்ரி, உங்களை பார்த்தாலே தெரியும், சரியான சின்ன பேட்ரி. வேறு மவுண்ட் அடாப்டர் தந்துருக்குறாங்க. இந்த மவுண்ட் அடாப்டர் வந்து கொஞ்சம் கேர்வாக தான் இருக்குது. ஏன்டா ஒரு பைக்லேயோ ஒரு வெஹிக்கிள்லேயோ நம்ம ஸ்டிக் பண்ணி கொள்ளலாம், அதுக்காக கொஞ்சம் கேர்வாக தந்திருக்கிறாங்க. இது வந்து இந்த ஸ்டிக்கரை நம்ம ரிமூவ் பண்ணி திரும்ப திரும்ப யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. நான் இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல, யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளவுதான், இதுக்குள்ளே இருக்கிறது அவ்வளவுதான். ஓகே, தென் நம்மளோட நெக்ஸ்ட் அக்சசரிஸ் பாக்ஸை பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. திரும்ப இதெல்லாம் உள்ளே வச்சுட்டு ஓகே, அடுத்து என்ன இருக்குன்னு அக்சசரிஸ் பாக்ஸை பார்க்கலாம். ஓகே, இதுதான் அந்த அக்சசரிஸ் பாக்ஸ். இது எல்லாமே சேர்த்து தான் நான் ஆர்டர் பண்ணது. எல்லாம் வந்து $412 US டாலர்ஸில் நான் பே பண்ணி வாங்கினது. எங்களோட சேலரியும் யூஎஸ் டாலர்ஸில் வாரப்படியாக வாங்கினது. இதுதான் அவங்களோட அக்சசரிஸ் பாக்ஸ். ஓகே, அக்சசரிஸ் பாக்ஸை ஓப்பன் பண்ணுனா ஓ, அதுக்குள்ள ஒரு சின்ன ட்ராவல் பேக் இருக்குது. இதான் அந்த சின்ன ட்ராவல் பேக். ஓகே, இதை தவிர எங்கிட்ட வேறு என்ன இருக்குது? அதை விட அந்த ட்ராவல் பேக்கை விட இது ஒரு ஃப்ளோட்டிங் ஹேண்டில், ஒரு ஃப்ளோட்டிங் ஹேண்டில் இருக்குது. ஓகே, தென் ஒரு செல்ஃபி ஸ்டிக் இருக்குது. எவ்வளோ நீளம் மட்டும் பார்க்கலாம். அதோட இது ஒரு கிளிப் மவுண்ட், ஒரு கிளிப் மவுண்ட்டும் இருக்குது. ஓகே, நம்ம இந்த கிளிப் மவுண்டை பார்க்கலாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காண்டு. இதுதான் இந்த கிளிப் மவுண்ட். ஓ, இது நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கிளிப் மவுண்ட் நல்ல ஸ்ட்ராங், நல்ல கிரிப் இருக்குது இதுக்குள்ளே. ஸோ இது வழுகாது, பார்க்குறதுக்கு தெரியும், நல்ல கிரிப் இருக்குது. ஒரு செல்ஃபி ஸ்டிக். யா, கோப்ரோட வைட் ஆங்கிளுக்கு இந்த செல்ஃபி ஸ்டிக் போதும். ஏன்னா நல்ல gopro வந்து நல்ல வைட் ஆங்கிளாக தான் வரும். ஸோ இது ஓகே. இதுதான் அந்த ஃப்ளோட்டிங் மவுண்ட். இதில் நம்ம மவுண்ட் பண்ணிவிட்டு தண்ணியில் விட்டோம்டா இப்படி மிதந்து கொண்டிருக்கும். ஸோ gopro வந்து தாண்டும் பாலம். ஸோ இது வந்து ஃப்ளோட்டாக இருக்கும். இதுக்காக இதுக்காக வந்து ஒரு ஸ்ட்ரிப் கொடுத்துருக்குறாங்க. அதோட இந்த ஸ்க்ரூ கொடுத்துருக்குறாங்க. இதில் வச்சு பூட்டுறதுக்கு. இதை வச்சு நம்ம டைட் பண்ணுறதன் மூலமாக கோப்ரோவை டைட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இன்னும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய எக்ஸசைஸ் இருக்குது உள்ளுக்குள்ளே, இந்த ட்ராவல் கிட்டுக்குள்ளே. ஓகே, நம்ம அதை பார்க்கலாம் இப்போ. ஓகே, இதுதான் அந்த பேக். இந்த பேக் திறந்து பார்க்கலாம். இது ஒரு ஜிப் கொடுத்துருக்குறாங்க திறந்து பார்க்குறதுக்கு, திறக்கிறதுக்கு. ஓ, இதுக்குள்ளேயே நிறைய சாமான் இருக்குது. இதை திறந்தாலே ஓகே, இது அக்சசரிஸை வச்சு நம்ம கொண்டு போகிறதுக்கு சின்ன ஒரு பேக், சின்ன ஒரு போச் பேக், ஒரு குட்டி ட்ரைபோட் கொடுத்துருக்குறாங்க. சரியான குட்டி இது. சும்மா நம்ம ஒரு மேசையில் வச்சு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து ஒரு போல் ஹெட் கொடுத்துருக்குறாங்க. இந்த போல் ஹெட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியது. அதோட இதை டைட் பண்ணுறதுக்கும் கொடுத்துருக்குறாங்க. இது செஸ்ட் மவுண்ட்னு நினைக்கிறேன். நம்ம நெஞ்சில் ஒரு பேக் மாதிரி போட்டுது, பேக் போடுற மாதிரி செஸ்ட்டில் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். எஸ், இது வந்து செஸ்ட் மவுண்ட். நம்ம ஒரு முன்னுக்கு பேக் மாதிரி போட்டுட்டு இதில் கோப்ரோவை நம்ம மவுண்ட் பண்ணிக்கொள்ளலாம். இது செஸ்ட் மவுண்ட். இது என்னன்னு தெரியல. இது இதில் டூல்ஸ், அந்த திரட்டுகளை கொஞ்சம் டைட் பண்ணுறதுக்கு வர ஒரு டூல். ஓகே, தென் கொஞ்சம் ஸ்டிக்கர்ஸ் தந்திருக்கிறாங்க. இதுதான் அந்த மவுண்ட் பண்ணி வைக்கிற ஸ்டிக்கர்ஸ். திரும்ப திரும்ப பாவிக்கிறதுக்காக நிறைய ஸ்டிக்கர்ஸ் தந்திருக்கிறாங்க. யா, அந்த மவுண்டும் ஸ்டிக்கரும் இருக்குது. நம்ம அதை இதில் ஸ்டிக் பண்ணி ஸ்டிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட 1 2 4 5 6 7 8 மவுண்ட் தந்திருக்கிறாங்க. யா, 8 மவுண்ட். அதில் 2 வந்து ஓவல் ஷேப்பாக இருக்குது. யா, 2 ஓவல் ஷேப், மற்றது கொஞ்சம் ஸ்கொயராக இருக்குது. அதுக்குரிய ஸ்டிக்கர்ஸும் தந்திருக்கிறாங்க. இதை நம்ம ஸ்டிக் பண்ணி ஸ்டிக் பண்ணி யூஸ் பண்ணி கொள்ளலாம். திரும்ப திரும்ப கொஞ்சம் உள்ளே வச்சிடலாம். அதை விட ட்ரைபோட்டுக்கு யூஸ் பண்ண வேண்டிய ஒரு மவுண்ட் தந்திருக்கிறாங்க. இந்த த்ரெட்டும் தந்திருக்கிறாங்க. நிறைய தந்திருக்கிறாங்க. 1 2 3 4 இருக்குது. ஸோ இது ஒன்று தொலைஞ்சாலும் நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு வேல்யூவலான பேக்குன்னு தான் நினைக்கிறேன். நான் ஸ்பெண்ட் பண்ணின காசுக்கு $412 ஆல்மோஸ்ட், கிட்டத்தட்ட நம்ம நாட்டு காசு ஒரு 80,000 ரூபாய்க்கிட்ட இலங்கை காசு.
நிறைய ஸ்டிக்கர்ஸ் தந்திருக்கிறாங்க. இது வந்து ஹெட் மவுண்ட், நம்ம தலையில் தொப்பி மாதிரி போட்டுட்டு அதில் GoPro stick பண்ணி கொள்ளலாம். இது வந்து ஹெட் மவுண்ட். இதை நம்ம ஒரு தொப்பி மாதிரி போட்டுட்டு அதில் GoProவை யூஸ் பண்ணி கொள்ளலாம் இந்த இடத்துல. அதுக்கும் இதைத்தான் நாங்கள் யூஸ் பண்ணணும், போட்டு பாவிக்கலாம். தென் அந்த ட்ரைபோட் மவுண்ட் நிறைய தந்திருக்கிறாங்க, 3 4. இது வந்து இந்த மவுண்டுகளில் ஃபிக்ஸ் பண்ணக்கூடியது. இதில் ஃபிக்ஸ் பண்ணி பாவிக்கிறதுக்கு தான் இது. செஸ்ட் மவுண்ட்டுக்கு இப்படி ஃபிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். ஃபிக்ஸ் பண்ணுனா சின்ன ஒரு சேக் இருக்குது, பட் ஹைப்பர் ஸ்மூத் இருக்கிறபடியாக இது ஓகே ஆகும்னு நம்புகிறேன். செஸ்ட் மவுண்ட்டுக்குரிய இந்த சின்ன மவுண்ட். தென் அதை விட இது ஒரு கிளாஸில் ஸ்டிக் பண்ணக்கூடியது. ஒரு வாகனத்தில் சைக்கிளையோ இல்லாட்டி ஒரு கிளாஸ்லேயோ நம்ம ஒட்டி கொள்ளலாம். ஒட்டிட்டு இதில் GoPro போட்டோம்னா நல்லா ஸ்டிக்கியாக இருக்கும். பட் இதெல்லாம் நான் இங்கே கட்டாயம் யூஸ் பண்ண போகிறதில்லை. பார்க்கலாம் இதில் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குதுன்னு. எஸ், நல்ல ஒரு நல்ல கிரிப் கிடைக்குமென்று நம்புகிறேன். நம்ம ஸ்டிக் பண்ணி பார்க்கலாம் இதில் மேசைக்கிட்டேயே. நான் ரெண்டா நம்பலை அந்த அளவுக்கு இது நல்ல கிரிப் இருக்குது. கட்டாயம் GoPro இதுலேருந்து வழுகி விழாது. நல்ல ஹெவியாக இருக்குது. ஓகே, அடுத்தது வாங்க GoPro பார்க்கலாம். இந்த இடத்த கொஞ்சம் சுத்தப்படுத்திட்டு பார்க்கலாம். ஓகே, இதுதான் GoPro camera. இதோட ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருக்கிறாங்க. இது பேட்ரி. ஓகே, ஃபஸ்ட் நம்ம இந்த ஸ்டிக்கரை கலட்டிட்டு பேட்டரியை போட்டு பார்க்கலாம். அங்கேருந்து கலட்டுறது பேட்டரியை ஸ்டிக்கர். ஓகே, இதுதான் அந்த ஸ்டிக்கர். பேட்டரி. எஸ், இதுக்குள்ள தான் நம்ம மெமரி கார்டும் போடணும். ஸோ மெமரி கார்டையும் எடுக்கலாம். இது வந்து இந்த மவுண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இப்படி தந்துருக்குறாங்க. இதில் ஒரு மெக்கானிசம் இருக்குது, போய் ஃபிட் ஆயிரும். ஸோ நம்ம மெமரி கார்டையும் எடுத்து, இதுதான் மெமரி கார்டு 128 GB. So நம்ம மெமரி கார்டையும் போடலாம். இப்படி மெமரி கார்டு ஓப்பன் பண்ணுறது இங்கே.
ஓகே, மெமரி கார்டோட ஒரு அடாப்டரும் தந்திருக்கிறாங்க. இதுதான் மெமரி கார்டு. இதை நம்ம வெட்டி தானே எடுக்கணும். ஓகே, வெட்டி எடுக்கலாம். ஓகே, இதுதான் மெமரி கார்டு. இது வந்து 128 GB, 160 Mbps speed வேலை செய்யுது. ஒரு கிளாஸ் 10. இதையும் பட்டணும். இதையும் பட்டினா தான் மெமரி கார்டை வெளியில் எடுக்கலாம். ஓகே, இதுதான் மெமரி கார்டு, 128 GB. இப்படி நம்ம திறந்து கொள்ளலாம் ஈஸியாக. திறந்துட்டு மெமரி கார்டு எப்படி போடுறது? எஸ், மெமரி கார்டு போட்டாச்சு. இது தென் இந்த கோப்ரோவும் இந்த கோப்ரோவும் முன்னுக்கு வர மாதிரி இப்படி தான் பேட்டரி போடுறது. பேட்டரி போட்டாச்சு. இதை ஃபிட் பண்ணிவிட்டு எஸ். ஸோ இது வந்து வாட்டர் ப்ரூஃப். 10 மீட்டர், இந்த 10 மீட்டர் மட்டும் நம்ம தண்ணிக்குள்ளே கொண்டு போகலாம். ஓகே, பேட்டரி போட்டாச்சு. இது இப்போ நம்ம இதை ஆன் பண்ணலாம். ஆன் ஆயிட்டுது. gopro லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ், டச் ஸ்க்ரீன். உங்களோட பாலிசிஸுக்கு அக்ரி, GPS on. Okay, இப்போ வந்து மொபைல் ஆப் யூஸ் பண்ணுறதுக்கு கேட்குறாங்க. நான் எந்த மொபைலில் ஷூட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ இதை நான் பிறகு பண்ணுறேன். ஓகே, எஸ், ஸ்கிப் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்ன டேட்? இன்றைக்கி 20. இந்த டேட் செட் பண்ணுறதுக்கு ஸோ ஃபஸ்ட் மந்த் 29.
Okay, 29 2020. Okay, what is the time now?
1:37.
Okay, அதை செட் பண்ணியாச்சு, டேட் செட் பண்ணியாச்சு. இது டைம் வந்து 1:27, 1:27. Okay, 28 PM, 24 hours no PM. Okay, இதுதான் கேமரா. சார்ஜ் வந்து 7% தான் சார்ஜ் இருக்குது. ஸோ that நான் இதை சார்ஜில் போடணும். சார்ஜில் போட்டு இதை பற்றின அடுத்த வீடியோஸ் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் போடுறேன். இதில் இப்போ என்ன பிரச்சனைடா, நிறைய இருக்குது. எனக்கு இது புதுசு தான். ஸோ நானே இனித்தான் gopro பற்றி படிக்கணும். நான் படிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இதில் எடுத்த ஃபுட்டேஜ் எப்படி இருக்குது, ஃபோட்டோஸ் எப்படி இருக்குது, எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ இந்த எனக்கும் இது புதுசு தான். இதில் இருக்கிற ஃபோட்டோஸ் வீடியோஸ் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு அடுத்த இதோட கண்டினியூவில் உங்களுக்கு இதில் எடுத்த ஃபோட்டோஸ், வீடியோ, சவுண்ட் குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். எனிவே thank you. இப்போதைக்கு கண்டினியூ பண்ணலாம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறது GoPro Hero 8ல். இது 180p 60 frame per second super view. எங்களோட வெசல் பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல மூவ் ஆகி கொண்டிருக்குது. பார்த்தாலே தெரியும், மெல்ல மெல்ல வெசல் மூவ் ஆகி கொண்டிருக்குது. இது கோப்ரோன்ற சவுண்ட் வந்து கோப்ரோவில் தான் ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்கு. இதான இமேஜ் குவாலிட்டி. இப்போ நான் 4Kல வீடியோ ரெக்கார்ட் பண்ண இல்லை, 180pயில் தான் ரெக்கார்ட் பண்ணுறேன், 60 ஃப்ரேம் per செகண்டில். நல்லா இருக்குது, பிக்சர்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது நான் யூஸ் பண்ணதுக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குது, உங்களோட ஒப்பீனியன் என்ன சொல்லுங்கள். இதில் வாய்ஸ் எப்படி இருக்குது, தென் இதில் இமேஜ் குவாலிட்டி எப்படி இருக்குது, ஸ்டெபிலிட்டி, செம ஸ்டெபிலிட்டி. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நான் கையில் பிடிச்சிட்டு துள்ளி துள்ளி குதிக்கிறேன். இதில் இமேஜ் ஸ்டெபிலிட்டி உங்களுக்கு விளங்கும், பார்த்தாலே நல்லா இருக்குது. இமேஜ் ஸ்டெபிலிட்டி என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த அளவில் நல்ல கேமரா. என்ற ஒரு ட்ரீம் இது வாங்கணுமெண்டு வாங்கியாச்சு. இது பாப்பா மினி வர வீடியோஸ் எப்படி வருது, என்ன நடக்குதுண்டு. மொபைல்லையும் இது நம்ம கண்ட்ரோல் பண்ணி கொள்ளலாம். நான் இப்போ ஒன் பண்ண இல்லை, கண்ட்ரோல் பண்ணலாம். அதில் gopro ஆப் போட் இருக்குது, gopro ஆப் போட்டால் அதில் நம்ம கண்ட்ரோல் பண்ணி கொள்ளலாம்.
வாங்க அடுத்த ஃபோட்டோஸ் 4Kல ரெக்கார்ட் பண்ணி 4Kயும் அட்டாச் பண்ணலாம். என்ன இங்கே இந்த எனக்கு நெட்ஒர்க் பிரச்சனை, 4Kல அப்லோட் பண்ணல, அதான் பிரச்சனை. ஓகே.